அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். BudhanPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் தங்களுக்கு அஷ்டமத்திற்கு, அதாவது 8ஆம் இடத்திற்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள ராகு பகவான் சுக்கிரனுடன் இணைகிறார். சிம்ம ராசினருக்கு புதன் லாபஸ்தானத்திற்கும் 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் உரியவர். சூரியனுடைய நட்பு கிரகம் புதன் தற்போது புதன் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் கவனம் தேவை. அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். தொழில் முதலீடுகளில் கவனம் தேவை. அதிக கடன் வாங்க வேண்டாம். ஏற்கனவே குரு 10லும் சனி கண்ட சனியாகவும் கேது 2லும் ராகு அஷ்டமத்திலும் உள்ளனர். யாருக்கும் ஜாமீன் தரக்கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பல வகையில் யாரையும் நம்பக்கூடாது. ஏற்கனவே செய்யும் தொழிலில் நேரடி கண்காணிப்பு தேவை. பிறரை நம்பி வேலைகளை ஒப்படைக்க கூடாது. நட்பு வட்டாரத்தில் கவனம் தேவை. நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு. பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் முடியலாம். ஆகவே கவனமாக இருங்கள். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு வேலையில் கவனம் தேவை. இந்த நேரம் புதன் சரியில்லை, புதனின் சஞ்சாரம் சரியில்லை. ஆகவே வேலை இழப்பு ஏற்படலாம். சிலருக்கு வெளிநாடு செல்ல தடங்கல்கள் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் எந்த நேரமும் தாய்நாட்டிற்கு திரும்ப அனுப்பப்படுவார்கள். ஆகவே கவனமாக இருங்கள். கையில் இருக்கும் பணத்தை சிக்கனமாக சேமித்து பழக கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அஷ்டமத்தில் உள்ள சுக்கிரனால் சிறு சிறு நன்மைகள் உண்டாகும். தொழில் முன்னேற்றம், பணப்புழக்கம் இருக்கலாம். நகைகள் ஆடைகள் வாங்கலாம். கலைத்துறையில் நன்மைகள் கிடைக்கும். ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய காலம். புதனால் நன்மை இல்லை, ராகுவினால் நன்மை இல்லை, சுக்கிரனால் ஏதோ ஒரு 25%, 100க்கு 25% சிறு சிறு நன்மைகள் உண்டாகும். பணம் காசு கண்ணில் பார்க்கலாம். பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ புதன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பிரபுவை வணங்குங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற தாரக மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.